ஹாய் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா வீடியோஸ் சொல்லி, கொஞ்சம் உடம்பு முடியல, அதனால தான் வீடியோஸ்லாம் போட முடியல. இன்னிலேருந்து நம்மளோட விக்ரமாதித்தன் ஸ்டோரிஸை கண்டினியூ பண்ண போகிறோம். அதில் நிறைய ஸ்டோரிஸ்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் சொல்லி முடித்தாதான் ஒரு சாப்டரே க்ளோஸ் ஆன மாதிரி. அந்த வகையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 9வது பதுமையான நவரத்னவள்ளி பதுமை அவங்க வந்து விக்ரமாதித்தன் கதையை வந்து போஜராஜ மன்னனுக்கு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அந்த கதையை நம்ம பார்க்க போகிறோம். நாட்டை 6 மாதம் ஆண்டு முடிச்சுட்டு அவங்க 6 மாதம் வனவாசம் போவாங்க இல்லையா, காட்டில் வாழ்கிறதுக்காக போவாங்க இல்லையா. அதுக்காக மன்னரும் பட்டியும் வேதாளம் 3 பேருமே கிளம்பி போகிறாங்க. அவங்க எங்கே போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா துங்கபத்திரை நதிக்கரை ஓரத்தில் இருக்கிற அம்மாள்புரி பட்டணம் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு தான் அவங்க போகிறாங்க. அந்த ஊரில் நதிக்கரை ஓரமாக போய் தண்ணி குடிக்கலான்னு சொல்லி நான் கரையோரத்துக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணமான ஒரு பொண்ணு, கல்யாணமான பொண்ணாக கழுத்து தாலி இருக்கும் இல்லையா, கல்லை மெட்டி கழுத்தில் தாலி இருந்தால் கல்யாணமான பொண்ணு தானே. அப்படி ஒரு பொண்ணு தண்ணியில் விழுந்து இறந்து அதுக்கப்புறம் அந்த உடலை எடுத்து வெளியே போட்டால் எப்படி இருக்குமோ அப்படி ஒரு சடலம் அந்த நதிக்கரை ஓரத்தில் இருக்குது. அந்த இடத்துக்கு நிறைய பெண்கள் தண்ணி எடுக்க வராங்க போகிறாங்க. யாருமே அதை பார்க்குறாங்க, அதுக்கப்புறம் போகிறாங்க. பெருசாக அவங்க வந்து வியப்பாகலை, சரிங்களா. நம்ம ஊரில் நதிக்கரையில் ஒரு பாடி கண்டுச்சுன்னா என்ன பண்ணுவோம், ஐயோ யாரும் கொன்று போட்டிருக்காங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம்ல. அங்கே அப்படி இல்லை, பெண்கள் வராங்க, பார்க்குறாங்க, திரு திருன்னு முழிக்கிறாங்க, அப்புறம் போகிறாங்க, இப்படி பண்ணிகிட்ருக்காங்க. இதை மன்னரும் பட்டியும் கவனிச்சுட்டு இருக்காங்க. அப்போது பட்டிகிட்ட வந்து மன்னர் கேட்குறாங்க, அப்போது என்ன பட்டி இது, ஒரு பெண்ணோட சடலம் இருக்குது, யாருமே சலனம் இல்லாமல் இப்படி போகிறாங்கன்னு சொன்னோடனே எனக்கும் ஒன்றும் புரியலையே மன்னா, வெயிட்டு காத்திருந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போது அந்த இடத்துக்கு ஒரு 2 பெண்கள் வந்து தண்ணி எடுக்க வராங்க. ஒருத்தர் வந்து கல்யாணமான பொண்ணு, இன்னொருத்தவங்க வந்து கன்னி பொண்ணு, சரிங்களா. அக்கா தங்கை இருவருமே அந்த நதிக்கரைக்கு வந்து தண்ணி எடுக்க வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த சடலத்தை பார்த்து அக்கா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா இறந்து கிடப்பது அவருடைய தோழி, ஃபீல் பண்ணுறாங்க. அப்போது வந்து தங்கை கேட்குறா, ஏன்க்கா எதனால் இவங்களுக்கு இந்த நிலமை அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, இவ வந்து சோரம் போயிட்டா, அதனால் ஊரில் உள்ள மற்ற பெண்களுக்கு இது ஒரு பாடமாக இருக்கணுங்கிறதுக்காக ஊர் பெரியவங்க இவளுக்கு இந்த தண்டனையை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த இடத்துல நான் ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். சோரம் போயிட்டா அப்படின்னா என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கணவனை கல்யாணமான பொண்ணுக்கு கணவன் மட்டும்தான், ஆமாம் தானே? அதான் நம்மளுடைய பண்பாடும் கூட, கலாச்சாரமும் கூட, அதுதான் நியாயமும் கூட.
கல்யாணமான ஒரு கணவன் இருக்கும்போதே இன்னொரு நபருடன் தொடர்பில் இருக்காங்கல்ல, அப்படிப்பட்ட பெண்களுக்கு இந்த மாதிரி தண்ணியில் முக்கி அவங்கள கொன்று நதிக்கரையில் அவங்க உடலை அப்படியே போட்டுருவாங்க. யாரும் அந்த உடம்பை தகனம் பண்ணக்கூடாது. கழுகு, காக்கா இதெல்லாம் கொத்தி அவங்க உடம்பு நாறி அழுகு போகணும். அதுவும் ஏன் அந்த நதிக்கரை ஓரத்தில் போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் வந்து தண்ணி எடுக்க வருவாங்கல்ல, அதை பார்ப்பாங்களாம். ஐயோ நம்மளும் தப்பு பண்ணோன்னா நம்மளுக்கும் இதே நிலமை தான் அப்படிங்கிறது அவங்க மனசில் பதியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு இப்படி பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அக்கா வந்து தங்கைகிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு தங்கை ஒரு வார்த்தை சொல்கிறா. என்ன சொல்கிறா தெரியுமா? சிரிச்சுக்கிட்டே சொல்கிறா, வழி தெரியாதவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. அதான் என்ன தெரியும்னா, பொழைக்க தெரியாதவ அப்படிங்கிற மாதிரி தான் அதுக்கான அர்த்தம். இதை கேட்ட உடனே விக்ரமாதித்த மன்னருக்கு, என்ன இந்த பொண்ணு இப்படி பேசிட்டு போகிறா, இந்த பொண்ணுக்கு பார்த்தா கல்யாணம் ஆகலை, ஆனால் இவ என்ன ஏதோ எல்லாம் தெரிஞ்ச மாதிரியும் ஏதோ பெரிய தப்புகளை மறைக்க தெரிஞ்ச மாதிரியும் வழி தெரியாதவ பொழைக்க தெரியாதவங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாளே, அதுவும் சிரிச்சுட்டே சொல்லிட்டு போகிறாளே, இவளும் ஒரு வேளை அந்த மாதிரி பெண்ணாக இருப்பாளோ, இதை நாம் தெரிஞ்சுக்கணும். நாட்டில் எவ்வளோ எவ்வளோ பிரச்சனைலாம் இருக்குது, மன்னருக்கு எதை தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்களா, இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இவர்கிட்ட ஒரு சொல்லுவாங்கள்ல, குறுகுறுப்பு தன்மை இருக்கும்ல, அவருக்கு தாங்க முடியல. அந்த பெண்ணை பற்றி நம்ம முழுமையாக நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு அவர் முடிவு பண்ணிட்டார். அதனால் என்ன பண்ணார் பார்த்தீங்கன்னா, அந்த ஊருக்கு போய் விசாரிக்கிறாங்க. அந்த பெண்கள் யார் அப்படின்னு சொல்லி பின்னாலே போகிறாங்க. அவங்க போகிற வீட்டை பார்த்து வச்சுக்கிறாங்க. அந்த வீட்டை பற்றி விசாரிக்காங்க. பார்த்தீங்கன்னா முத்துமாணிக்க செட்டி அப்படிங்கிற ஒரு வியாபாரியோட பொண்ணுங்க தான். மூத்த பொண்ணுக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டு ரெண்டாவது பெண் பேர் பவளக்கொடி. அவளுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. கல்யாணத்துக்கு தயாரான நிலை, அதாவது ஒரு 18 வயது பருவ மங்கையாக அவள் இருக்கிறாள். இதை தெரிஞ்சுக்கொண்டு விக்ரமாதித்த மன்னனும் பட்டியும் பார்த்தீங்கன்னா வேற ஒரு வியாபாரிகள் மாதிரி தோற்றம் போட்டுட்டு அவர் வீட்டுக்கு வராங்க. அப்போது அவர் வந்து வர வச்சு உட்கார வைக்கிறாங்க. என்ன விஷயம் கேட்டோன்னே இப்படி பட்டி சொல்கிறாங்க, நாங்கள் வந்து எங்கள் அண்ணனுக்கு வந்து ஊரெல்லாம் பொண்ணு தேடிட்டு இருக்கோம், பொண்ணே கிடைக்கல, உங்கள் வீட்டில் பெண் இருக்கிறதா சொன்னாங்க, அதான் பார்த்து பேசி முடிவு பண்ணிட்டு போகலான்னு வந்தோம். நாங்கள் இப்படி சும்மா பொய்யான ஒரு ஊர், அது மட்டும் இல்லாமல் கையில் நிறைய நல்லா நகைலாம் போட்டிருக்காங்க, கையில் நிறையா காசுலாம் வச்சிருக்கோன்னே, அப்போ சரி பெரிய இடம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணாங்க, உடனே முடிச்சு கொடுத்தாங்களாம். நம்ம ஊரெல்லாம் போய் மாப்பிள்ளையெல்லாம் கிராஸ் செக் பண்ணுவோம் தானே, அந்த கதை அவரை பாருங்களேன் அதெல்லாம் பண்ணவே இல்லை போல இருக்கு. உடனே முடிச்சு கொடுத்துட்டாங்க. கல்யாணம் பண்ணி பொண்ணு மாப்பிள்ளைய அனுப்பி வச்சுட்டாங்க. அப்போ போகிறாங்க, காட்டு வழியாக கூப்பிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பாலடைஞ்ச ஒரு கோட்டை ஒன்று இருக்குது, பெரிய மாளிகை ஒன்று இருக்குது. அந்த நாடு இருக்குது, அந்த நாட்டில் நான் அரண்மனை. அந்த அரண்மனை மன்னருக்கு வந்து வாரிசு இல்லை, அதனால் அவர் வந்து இறந்து போயிடுறாரு. அந்த இறக்குறதுக்கு முன்னாடி அந்த கோட்டையை பூட்டி, அதாவது அரண்மனையை பூட்டி அந்த இடத்துல ஒரு பெரிய பூட்டு ஒன்று தொங்க போட்டிருக்காரு. அந்த பூட்டுக்கு சாவி கிடையாதான். அப்போ எப்படிங்க பூட்டு திறக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் இறக்கும்போது சொல்லியிருக்கிறாரு, இந்த கோட்டையை ஆள்வதற்கு தகுதியான மன்னன் விக்ரமாதித்ய மன்னன் வந்து கை வைத்தால் மட்டுமே இந்த பூட்டு திறந்து கதவுகள் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இறந்ததுனால அந்த பூட்டு யாராலும் திறக்க முடியல. உடச்சி பார்த்தாலும் திறக்க முடியல. அது பேர் அந்த கோட்டையின் பேர் வந்து காண்டர்வ கோட்டை அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம இந்த அருந்ததி மூவியில் கந்தர்வ கோட்டை இருக்கும்ல, அந்த மாதிரி இதில் பேர் காண்டவர் கோட்டையாம். அந்த மன்னர் பேர் வந்து கார்த்திகை மைந்தன். அவர் வந்து இறந்துட்டார். சரிங்களா? அவரோட கோட்டை தான் அது. இது வந்து ஒரு பெரியவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அவன் விக்ரமாதித்த மன்னர் போய் அந்த கதவுல கை வைக்கிற, அந்த பூட்டில் கதவு வைக்கிறாரு. அந்த பூட்டு திறந்து கதவும் தானாக திறக்குது. அவர் உள்ள வரையுமே அந்த கோட்டை வந்து அவ்வளோ புதுசாக இருக்குது. எல்லாமே தயார் நிலையில தான் இருக்குது. ஏதோ ஒரு மாயாஜாலம் மாதிரி தான். வெளியே அழுக்காக இருக்கும், உள்ளே புதுசாக இருக்கும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி அப்படி இருக்குது. எல்லாமே தயார் நிலையில் இருக்குது. எல்லா வசதிகளுமே அந்த கோட்டையில் நிறைஞ்சிருக்கு. கோட்டைனா அப்படி தானே இருக்கும். ஆனால் அது குடிசையா அவ்வளோ வசதிகளோட பட்டு படுக்கை, அது பாத்திர பண்டம்னு சொல்லி எல்லாமே இருக்குது. சரி, இப்போ மன்னருக்கு வந்து இந்த பொண்ணை சோதித்து பார்க்கணுன்னு ஆசை. அதுக்கு என்ன பண்ணுறாருன்னா, இவளை சோதித்து பார்க்காம நம்ம வந்து நம்ம நாட்டுக்கு தன்னோட மனைவியாக அழைத்து செல்வதற்கு இவருக்கு வந்து விருப்பம் இல்லை. ஏன்னா இந்த பொண்ணு அந்த வார்த்தையை சொல்லியிருக்காள்ல, பொழைக்க தெரியாதவ அப்படின்னு சொல்லிட்டு நக்கலாக சொல்லியிருக்காள்ல, அப்போ இவ ஏதோ தப்பான பொண்ணாக தான் இருக்கணும்னு சொல்லிட்டு இவருக்குள்ள ஒரு உள்ளுணர்வு. இப்போது என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம வந்து இப்போ நைட் தூங்கணும், படுக்கறையில் தூங்க வேண்டாம், நம்ம வந்து இங்கே என்ன மேல் மாடத்துலேயே ஒரு பெட்டை போடுறாங்க. அந்த பெட்டில் வந்து பவளக்கொடியை தூங்க சொல்கிறாங்க. கீழே வலது புறத்தில் விக்ரமாதித்த மன்னன், இடது புறத்தில் பட்டி. இருவருமே எதுக்காக படுத்திருக்காங்கன்னா காவலுக்கு படுத்திருக்காங்க. சரிங்களா? காவலுக்காக படுத்திருக்கிறாங்க. இப்படி கொஞ்சம் நாட்கள் போகுது. இப்போ இந்த அரண்மனைக்குள்ளே யார் மட்டும் வர முடியும்னு பார்த்தீங்கன்னா, துணி வெளுக்கிற மூதாட்டி அவங்க மட்டும்தான் அந்த அரண்மனைக்கு வர முடியும். அவங்கள தாண்டி வேறு யாராலையும் அரண்மனைக்கு வர முடியாது. அந்த பெண்மணி என்ன பண்ணுறாங்கன்னா, வருவாங்க, பவளக்கொடியோட துணியை எடுத்துகிட்டு போவாங்க, துவைப்பாங்க, கொண்டு வந்து கொடுப்பாங்க. இதுதான் அவங்களோட வேலை. அவங்களுக்கு மட்டும்தான் அரண்மனைக்குள்ளே போகிறதுக்கு அனுமதி இருக்குது. சரிங்களா? அப்போது இப்படி இந்த துணியை கொண்டு போகிறாங்களே, ஒரு நாள் இந்த துணியை வெளுக்கிற வேலையை அவங்களோட பையனுக்கு கொடுத்துட்றாங்க. அந்த பையன் வந்து அந்த துணியை வெளுக்கும்போது அந்த பவளக்கொடியோட துணியிலேருந்து வர்ற வாசனையில அவங்க வந்து மயங்கிடுறாங்களாம். நான் எப்படியாவது இந்த பெண்ணை நான் வந்து பார்த்தே ஆகணும், இந்த பெண்ணுடன் நான் வாழ்ந்தே ஆக வேண்டும், எனக்கு இந்த பொண்ணு வேணும்னு சொல்லிட்டு அவங்க அம்மாட்ட அடம்பிடிக்கிறான். இது இந்த முட்டாயை பார்த்து அடம் பிடிக்கிற மாதிரி எனக்கு அந்த பிள்ளை வேணும்னு சொல்லி அடம் பிடிக்கிற மாதிரி அடம் பிடிக்கிறான். இந்த அம்மாவும், ஏம்மா அது எப்பா இது பாருப்பா, அது பெரிய இடத்து பொண்ணு, அது ஒரு ராஜாவோட மனைவி, அந்த அந்த இடத்துல வந்து தங்கியிருக்காங்க, நீ இப்படிலாம் பண்ணக்கூடாது, அப்புறம் தலையை வெட்டி துண்டை எடுத்துருவாங்கன்னு சொல்லி, இல்லை எனக்கு வேணும்னு சொல்லி அடம் பிடிக்கிறேன். இந்த அம்மா காதில் வாங்கிக்கல. நாட்கள் ஆகுது ஆகுது, இவன் வந்து பவளக்கொடியை பார்க்கணும் அப்படிங்கிறதுலேயே இவன் சாப்பிடாம இருந்தால் அவனோட உடல் வந்து மெலிந்து போகுது. இதனால சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான்னா, சரி நீ உனக்காக நான் வேணா ஒருக்கா அந்த பொண்ணுகிட்ட போய் நான் பேசி பார்க்குறேன். எப்படிப்பட்ட தாயின்னு பாருங்களேன்.
சிரிப்பு தான் வருது. அந்த பெண்ணிட்ட போய் நான் பேசி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாய் என்ன பண்ணாங்கன்னா, பெண் அது யார் பட்டியும் அண்ணனும் வந்து வெளியே போயிருக்க நேரமாக பார்த்து வந்து சொல்கிறாங்க, இப்படி என் பையன் வந்து உங்கள் மேலே ஆசைப்படுறான் அப்படின்னு சொன்ன உடனே இவன் வந்து ஒரு வார்த்தை சொல்கிறான், சாமர்த்தியசாலியானால் பிழைத்து கொள்ளுவான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வார்த்தையை சொல்கிறாங்க. இதை மட்டும் பையன்கிட்ட போய் சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லி விட்டுறாங்க. இந்த அம்மாவும் போய் பையன்கிட்ட போய் இப்படி நான் சொன்னேன், அதுக்கு அந்த பொண்ணு இப்படி சொல்லிச்சுன்னொடனே இதுக்கு மறைமுகமாக அவனுக்கு அர்த்தம் புரிஞ்சு போச்சு. உங்களுக்கும் தெரியுது தானே? பாருங்களேன். ஐயோ கடவுளே, அந்த காலத்துலேயே எல்லாம் இருந்திருக்காங்க. சரி, எனக்கு நாட்டு நடப்பு அந்த காலத்துலேயே எழுதி வச்சிருக்காங்க போல இருக்கு. சாமர்த்தியசாலியானால் பிழைத்துக் கொள்வான்னு சொன்னோடனே இவனுக்கு புரிஞ்சு போச்சு. அன்னைக்கு நைட்டு என்ன பண்ணுறான்னா, அந்த அரண்மனையை சுற்றி சுற்றி வாரான், எந்த பக்கமாக உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து வாரான். பார்த்தா பக்கத்தில் ஒரு பெரிய ஆலமரம் ஒன்று இருக்குது. அந்த விழுது பிடிச்சி ஏறி அதோட கிளையில வந்து கிளை வந்து அரண்மனைக்குள்ளே இறங்குது. அதில் இறங்கி இவங்க தூங்கி இருக்கிற பக்கம் போகிறான். இவளை வந்து பவளக்கொடி பார்த்துடுறாங்க. 2 பேருமே ஒரே படுக்கையில். சரிங்களா? இந்த இடத்துல என்ன நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சில சலசலப்புகள் நடக்கும் இல்லையா? அந்த சமயம் பார்த்தீங்கன்னா, விக்ரமாதித்த மன்னர் வந்து அவங்க கீழே படுத்திருக்காரு. அவர் வந்து படுக்கை எட்டி பார்த்தோன்னே படுக்கையில் ஒரு ஆணும் பெண்ணும் இருக்கிற மாதிரி அவருக்கு தெரியுது. அப்போ இவர் நினச்சிக்கிறாரு, இந்த பட்டிக்கு இவன் மேலே ஆசை இருந்திருக்கு, இவன் நம்மகிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தானா நான் அவளையே அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேனே, எனக்கு எதுக்கு இவளை கல்யாணம் பண்ணி வச்சுக்கிட்டு இப்படி இவன் எனக்கு துரோகம் பண்ணுறானேன்னு சொல்லிட்டு மன்னர் சொல்லியிருக்காரு. இதில் பட்டி இவர் எப்படி நினச்சிட்டு இருக்காரு, அந்த சைடு பட்டி படுத்திருக்காருல்ல, அவர் இந்த சலசலப்பை கேட்டுட்டு இவர் பார்க்குறாரு, மேலே ஒரு ஆணும் பெண்ணும் இருக்கிற அதை பார்த்துட்டு, என்ன நம்ம அண்ணனுக்கு அவன் மேலே ஆசை இருக்குன்னு சொல்லியிருந்தானா நம்ம என்னத்துக்கு இங்கே காவலுக்கு படுத்திருக்கணும், நம்ம தனியாக போய் தூங்கிருக்கலாமே, ச்சே நம்ம அண்ணன் இவ்வளோ மோசமானவரா அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்கான். விடிஞ்சிருது, அவன் வந்தவன் போயிடுறான், அதை முடிஞ்சிச்சு அவன் போயிடுறான். விடிஞ்சிருது. அதுக்கப்புறம் என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா, காலையில் இப்போ விக்ரமாதித்தன் பட்டியுமே பேசிக்கல. 2 பேருக்குமே ஒருத்தருக்கு மேலே வந்து ஒரு கோவம். இப்போ ஆளாளுக்கு தப்பாக நினச்சிட்டு இருக்காங்க இல்லையா? இப்போது அந்த கொலக்கரையில் உட்காந்து பல்லு விளக்கிட்டு இருக்காங்க. அப்போ விக்ரமாதித்த மன்னனுக்கு பொறுக்க முடியலை, அவருக்கு கோவமாக வருது, எப்படி துரோகம் பண்ணிட்டானே, இப்படி என்னோட மனைவி கூட இவன் ஒன்றா இருந்துட்டானேன்னு சொல்லி அவருக்கு அவ்வளோ கோவம் வருது. அப்போ என்ன பண்ணிடுறாருன்னா, வார்த்தையை விட்டுறாரு. காலை கடன்லாம் முடிச்சுட்டு பல்லாம் துலக்கிட்டு மூஞ்சி கழுவிட்டு எழுந்துச்சு வரும்போது, கூட இருந்துகிட்டே குழி பறிக்கிறானுங்க, முதல்ல கேட்டிருந்தா நானே அவளுக்கு அவனுக்காக விட்டு கொடுத்துருப்பேன், அதை விட்டுட்டு எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு என் மனைவியோடய ஒன்றா இருக்கிறான், எப்படி இப்படிலாம் மனசு வருதோ தெரிலன்னு சொல்லிட்டு புலம்புவோன்னு இதை பட்டி கேட்டு மனசை அவனுக்கு பதறிட்டு, ஆஹா இது வேற மாதிரில போயிட்டுருக்குது, அப்போது படுக்கையில் இருந்தது நம்ம அண்ணன் கிடையாது போல இருக்கு, நாமன்னு அவர் நினச்சிட்டு இருக்காரு, அப்போ எவனோ ஒருத்தன் ஊடையில புகுந்து வேலை பார்த்துருக்கான், இதை நம்ம வந்து கண்டுபிடிச்சு ஆகணுமே, இப்போ அண்ணனுக்கு நான் இதை எப்படி புரிய வைக்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து என்ன பண்ணன்னு தெரியல, தலையை பிச்சுக்கிட்ட. யோசிச்சு பாருங்க, நான் ஒரு உடன்பிறவா அண்ணன், நண்பன் எல்லாமே அவர் தான். அவர் தன்னை தப்பாக நினச்சிட்டு இருக்காரு, அவரோட மனைவியோட சேர்ந்து நம்மளை தப்பாக நினச்சிட்டு இருக்காரே அப்படின்ட்டு அவர் எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்பார் நினச்சி பாருங்களேன். இந்த இடத்துல அந்த கதையை நான் ஸ்டாப் பண்ணிக்கிறேன். மீதி கதையை நான் அடுத்ததில் ஸ்டோரியில் கண்டினியூ பண்ணுறேன். ஏன்னா இதுவே வீடியோ லென்த்தாக போயிட்டு 12 நிமிஷம் கிட்ட போயிட்டு. அடுத்த கதையில் தெரியும் பட்டியா அவங்கள எப்படி கண்டுபிடிச்சாங்க, அவங்க மன்னன்ட்டு எப்படி ப்ரூஃப் பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம அடுத்த ஸ்டோரியிலேருந்து நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஓகேவா? Thank you.